அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக லாபம் அடைவீங்க. உங்களுக்கு வெளியிலிருந்து தொல்லைகள் அதிகம் இருந்தாலுமே வீட்டில் நீங்களுக்கு அமைதி நிலவும். செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. ஆன்லைன் வியாபாரம் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்கள் இம்சைகள் உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. வீடு புதிய வீட்டிற்கு குடிமாறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தீய செயல்களில் மனதை ஈடுபடுத்தாமல் இருப்பது நல்லது. குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களில் ஏற்றம் பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. மங்கள காரியங்கள் சிறப்பாக நடக்கும். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வெளி வட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். தான தர்மங்களை செய்வீங்க. கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் விருத்தியாக நீங்கள் வெளியூர் பயணம் செல்லக்கூடியதாகும். அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கவனமாக செயல்படுத்த வேண்டினால் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சில நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான பலன்களை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி என கிரகநிலைகள் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசிநாதன் சஞ்சரிப்பதால் பயன் தரும் காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்குது. வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலுமே திடீர் பண தேவைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே செய்யும் போது முன்கூட்டி அதை பற்றி அதிகம் யோசிப்பீங்க. சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். கலைத்துறையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் திடீரென பண தேவைகள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு தொழில் கற்பதில் ஆர்வம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு அமையக்கூடியதாக இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு மனதுக்கு பிடித்த புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடியதாக இருக்குது. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் நன்கு படித்து தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவாங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் வீண் குழப்பங்கள் உண்டாகும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி சிலர் வரக்கூடும். வியாபாரம் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மேலிடத்தின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு காரியங்கள் நடந்து முடியாமலும் காரிய தாமதங்கள் உண்டாகலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வீண் வாக்குவாதங்கள், பகை உண்டாகலாம். பயணத்தில் தடங்கள், வீண் செலவுகள் போன்றவை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சொந்த பந்தங்களுடன் ஒற்றுமை மேலோங்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. அதே போல எதிரிகளுடன் இருந்து விலகி இருப்பது நல்லது. செய்தொழில் வியாபாரம் நன்றாக நடந்து உங்களுக்கு லாபம் பெருகும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பண முடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நேர்மறையும் கடின உழைப்பின் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். குடும்பத்திற்கு அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால குதூகூலமாக இருப்பாங்க. அனுபவம் பூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம்.
சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. மதிப்பு, மரியாதை, கௌரவங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மைகள் உண்டாகும். பண வரத்து இருக்குது. பெரியோர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகும். எதிலுமே நீங்கள் தயக்கமோ பயமோ ஏற்படாத வகையில் இருக்க வேணும். கிராம தெய்வத்தை வணங்கி வர உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எட்டுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்காரு. அஷ்டம சனிக்கு உரியவன் அஷ்டம ராசிக்கு ஆறாம் இடமான மீன ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத நல்ல பலன்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. ஆறாம் அதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டுல மறைவது எதிர்பாராத நன்மைகள் அமையதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு நினைத்தது நடக்காது, ஆனால் நடக்காத என்று நினைத்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காமல் நடந்துவிட வாய்ப்பு உண்டு. ராசிநாத ஸ்தானத்தின் பலுவை உங்களுக்கு பார்ப்பதால் உங்களுடைய பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். ராசிக்கு ஏழாம் கேந்திராதிபதி தே தோஷம் பெற்ற புதன் கிரகம் ராசிக்கு பனிரெண்டில் வருவது யோகா அமைப்பு, வேலை மாறாமல் ஆதாயம் பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எக்காரணத்தை முன்னிட்டும் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. உங்கள் பிறந்தவர்களுடன் பகை பாராட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் தந்தைக்கும் பிள்ளைக்கும் உறவு சிக்கல்கள் வரும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை விளக்கேற்றி விநாயகருக்கு நீங்கள் விநாயகருக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மறக்காமல் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.